இப்போ நம்ம பாத பூஜை பண்ண போகிறோம். பாத பூஜை யாருக்கெல்லாம் பண்ணலாம் அப்படின்னா, பெற்ற தாய் தந்தைக்கு பண்ணலாம், மகான்களுக்கு பண்ணலாம், குருமார்களுக்கு பண்ணலாம். இப்போ நான் இன்னைக்கு எங்கள் அம்மாவுக்கு பண்ண போகிறேன். பாத பூஜைக்கு நல்ல சுத்தமான தண்ணீரில் மஞ்சளை போட்டு கரைச்சிட்டு புஷ்பங்கள் போட்டுக்கணும் அதுக்குள்ளே. அதுக்கப்புறம் பால் கொஞ்சம் எடுத்துக்கணும், சந்தனம் கரைச்சி வச்சுக்கணும், குங்குமம் எடுத்துக்கணும். அப்புறம் தீப ஆராதனைக்கு சூடம், ஊதுபத்தி, சுத்தமான நம்மளுக்கு துணி, இதுதான் நம்மளுக்கு தேவை. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல தண்ணியால் ஃபுல் காலை எல்லா இடத்துலையும் அலம்பி விடணும். பொறுமையாக நிதானமாக செய்ய வேண்டியது. அதுக்கப்புறம் அவளுக்கு சந்தனம் கொஞ்சம் வைக்கணும், குங்குமம் வைக்கணும். அதுக்கு அடுத்தது பாலால் ரெண்டு காலையும் நம்ம அலம்பணும். சந்தனம் திரும்பி வச்சுட்டு குங்குமம் வச்சு பூக்கள் போட்டு தீப ஆராதனை காட்டணும். காமிச்சு நல்லா வேண்டிக்கணும். அதுக்கப்புறம் சுத்தமான தண்ணீரால் முதல்ல காலை அலம்பணும். அப்புறம் அவளை அந்த காலை ஒரு துணி மேலே வச்சுக்க சொல்லணும். இந்த அலம்பின தண்ணி என்ன பண்ணணும்னு நான் சொல்கிறேன். முதல்ல அவளை உடைய காலை நன்னா தொடச்சிடணும். தொடச்சிட்டு நமஸ்காரம் பண்ணி வேண்டிக்கணும். இந்த தண்ணியை வந்து நம்ம என்ன பண்ணணும்னா கண்ணில் ஒத்தின்ட்டு தலையில் கொஞ்சம் விட்டுக்கணும். இதை வந்து துளசி இல்லை ஏதாவது பிளான்ட்ஸுக்கு நீங்கள் வந்து கால் படாத இடத்துல ஊற்றிடணும். இதுதான் பாத பூஜை செய்கிற முறைகள். இதை பண்ணுறதுனால பணிவு, பொறுமை எல்லாம் வரும். ஸோ இதுதான் அதனுடைய ப்ரொசீஜர்.